ராஜ் மிஸ் நம்பர் சொல்லட்டுமா? வைக்கிறீங்களா? நானூற்றி எண்பத்தி அஞ்சு வைங்க பார்க்கலாம். நானூற்றி எண்பத்தி அஞ்சு. வெரி குட். கிளாப் பண்ணுங்க. அலஃபி clap hand. Very good. Next Keerthana போமா. அதை எடுத்துப்பா, அதை எடுத்துருங்க. ம் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டுமா ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. வெரி குட். கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். Super, very good. Next Sivaguru போங்க, அதை எடுத்து வச்சிருங்கம்மா. எழுநூற்றி இருபது. எழுநூற்றி இருபது. எழுநூற்றி இருபது. Very good. ஆ Sivaguru very குட்ரா. எழுநூற்றி இருபதுன்னு சொன்னேன். இருபது கரெக்டு தான், கரெக்டு தான். ஆ இருபதுக்கு அப்புறம் என்ன வரும்? இருபது என்ன வரும்?
ஜீரோ.
இருபது. எழுநூற்றி இருபது காட்டுங்க பார்க்கலாம். ம் வெரி குட். கரெக்டாக தானே செஞ்சுருக்கேன், அப்புறம் என்ன? ஓகே, இன்னும் ஒருத்தர் யார் செய்யலாம்? யார்? இல்லை வராதவங்க வாங்க, எல்லாம் வந்தவங்களே வர வேணாம். எங்கே அவங்க? நீங்கள் போங்க. மதுபாலா போ. மதுபாலாட்ட கூட்டா தம்பி, டக்குன்னு கொடு. எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. எட்நூற்றி வெரி குட். ஆ இங்கே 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 எட்நூற்றி அடுத்து அடுத்துமா. ஆ எட்நூற்றி முப்பத்தி முப்பத்தி ரெண்டு. ரெண்டு. எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. கரெக்டாக வச்சுருக்காங்களான்னு பாருங்கப்பா. காட்டுங்க. Very good.